200 கிராம் தோல் இல்லாத உளுந்தை 2 மணி நேரமாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். இந்த வடைக்கு வந்து 4 மணி நேரம் அப்படி ஊறணும்னு அவசியம் இல்லை, 2 மணி நேரம் ஊறினா போதும், நல்லா ஊறி வந்துடும். இந்த அளவுக்கு ஊறி வந்ததுக்கப்புறம் இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பொதுவாகவே வடைக்கு வந்து மிக்சியில் அரைக்கிறதை விட கிரைண்டரில் அரைச்சா தான் அது நல்லா உப்பி வரும். அதனால் எப்போவுமே கிரைண்டரில் அரைச்சிக்கோங்க. இப்போ நான் கிரைண்டரில் போட்டு தண்ணி ஊற்றாமல் லைட்டாக தெளித்து தெளித்து அரைச்சிட்ருக்கேன். இந்த அளவுக்கு அரைக்கும்போது நல்லா அந்த மாவு வந்து பொங்கி வரும். இப்போது நல்லா பொங்கி வந்துருச்சு, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த அளவுக்கு மாவை பொங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சு. அது கூடயே 200 கிராம் உளுந்துக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, 2லேருந்து அதிகபட்சம் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இப்போது நான் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு பச்சை மிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். பல்லாரி வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் பெட்டராக இருக்கும். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்தா நல்லாயிருக்கும். உங்களுக்கு அது பிடிக்கலன்னா அதை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூனாலேயோ அல்லது கையாலேயோ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்பூனை வச்சு நல்லா கலக்கும்போது நல்லா அடித்து கலங்க. அப்போ தான் வடை வந்து நல்லா புஸ் புஸ்ன்னு வரும். ஓகே, மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு குட்டி குட்டி எலுமிச்சங்காய் அளவு உருண்டை எடுத்து அப்படியே நடுவில் ஒரு ப்ரெஷ் பண்ணிங்கன்னா பெருவிரல்ட்டு நம்மளுக்கு உளுந்த வடை ஷேப் கிடச்சிரும். அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த வடையை பொரிச்சு எடுக்கணும். இப்போ ஒரு பக்கம் லைட்டாக செவந்து வந்ததும் மறுபக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். பொதுவாகவே உளுந்த வடை வந்து எண்ணெய் கொஞ்சம் குடிக்கத்தான் செய்யும். யார் செஞ்சாலுமே எண்ணெய் குடிக்காமலாம் இருக்காது, கண்டிப்பாக குடிக்கும். அதனால் ஏதாவது டிஷ்யூ பேப்பரில் வச்சிங்கன்னா அந்த எண்ணெய் வந்து அப்சார்வ் ஆகிக்கிறோம். எண்ணெயே குடிக்காத உளுந்த வடை எங்கேயுமே கிடையாதுங்க, அதான் உண்மை. நான் மீதம் இருக்கிற மாவையும் அதே மாதிரி போட்டு ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கிறேன். பொதுவாகவே உளுந்த வடை வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ஒரு முறை இந்த மழை நேரத்தில், இந்த பனி நேரத்தில் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.